இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எடப்பாடிக்கு எதிர்ப்பு, செங்கோட்டையனுக்கு ஆதரவு, டிடிவி தினகரன் அதிரடி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தலைமையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சென்னை அடையாறில் உள்ள அமமுக தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றதுனே சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அண்ணாமலை என்னை சந்தித்தது உங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். என்டிஏ கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதனால் கூட்டணியில் இருந்து வெளியில் வந்த முடிவை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தார். 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது எனக்கு துரோகம் செய்த பழனிசாமி என்னை சந்திக்க எவ்வாறு அவருக்கு தைரியம் வரும்? தயக்கம் இருக்கும். அதிமுகவின் பொதுச் செயலாளராக அவர் இருக்கும் வரை எங்களுடன் கூட்டணிக்கு வர வாய்ப்பே இல்லை. எங்கள் நலம் விரும்பிகள் மற்றும் டெல்லியில் இருக்கும் சிலர், அம்மா கட்சி மற்றும் தொண்டர்கள் அனைவரும் ஒரு அணியில் வர வேண்டும் என அவர் தெரிவித்திருந்தார். எனக்கு தெரியும் இது நடக்காது என்று. இருப்பினும் முயற்சி செய்யுங்கள் என்று சொன்னேன். பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் என்றால் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன் என எழுதி கொடுத்துள்ளேன். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்னும் துரோகியை என்றும் நண்பராக ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் திமுகவிற்கு வைகோ செல்கிறார். அதுபோல அமமுக செல்லும். சிலர் கூறுகிறார்கள் எங்களால் பதவிக்கு வந்தவர், எங்களால் ஆட்சிக்கு வந்தவர், ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எங்களால் காப்பாற்றப்பட்ட ஆட்சி. அந்த ஆட்சியில் முதல்வர் ஆக்கப்பட்டவர் எங்களை கட்சியிலிருந்து வெளியேற்றிய நிகழ்வுக்கும் அதிமுக வைகோவின் நிகழ்வுக்கும் பொருந்தாது. 18 உறுப்பினர்கள் இல்லை என்றால் ஆட்சி அமைத்திருக்க முடியுமா? ஓ. பன்னீர்செல்வம் உடன் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிராக இருந்த போது இந்த 18 உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்கு செலுத்தாமல் இருந்து இருந்தால் ஆட்சி அமைத்திருக்க முடியுமா? அதிமுக என்ற ஆட்சியை கவிழ்க்கும் எண்ணம் எங்களுக்கு கிடையாது. ஆனா எடப்பாடி நன்றி இல்லாதவர். ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த எங்களுக்கு அவர் துரோகம் செய்து விட்டார்னு சொல்லியிருந்தாரு. நயினார் நாகேந்திரன் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அமித்ஷா சொல்லாததை நயினார் நாகேந்திரன் சொல்லிக் கொண்டு இருக்கிறார். தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி எடுக்கும் முடிவுதான் இறுதியானது என சொல்கிறார். அவர் எடுக்கும் முடிவையெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டும் என எங்களுக்கு தலையெழுத்தா? எம்ஜிஆர் தொடங்கிய அதிமுக தற்போது இல்லை. அதுல பல்வேறு விதிமுறைகள் இருந்ததுனே சொல்லலாம். அதை அத்தனையும் எடப்பாடி பழனிசாமி மாற்றிவிட்டார்னே சொல்லலாம். தற்போது இருப்பது எடப்பாடி திராவிட முன்னேற்றக் கழகம்தான். 2026 தேர்தலுக்கு பின்னாடி மீண்டும் அதிமுக புத்துயிர் பெற பழைய சட்டத்தை எம்ஜிஆர், ஜெயலலிதா பின்பற்றிய சட்ட திட்டங்களை கொண்டு வந்து பழைய அதிமுகவை உருவாக்குவதற்கு அமமுக உறுதியாக துணை நிற்கும். 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அமமுக இடம் பெற்று இருக்கும் கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
என்று அவர் கூறியிருந்தார். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஓரணியில் இணைய வேண்டும். அப்போதுதான் அதிமுகவிற்கு வெற்றி கிடைக்கும் என அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார். அவரது அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவிகளையும், அதேபோன்று அவரது ஆதரவாளர்களான முன்னாள் பாம. சத்யபாமா உள்ளிட்ட 13 பேரின் கட்சி பதவிகளையும் எடப்பாடி பழனிசாமி பறித்தார்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் அடையாறில் உள்ள தினகரன் வீட்டுக்கு நேற்று மதியம் சென்ற செங்கோட்டையன் ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தினார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்கவே முடியாது என்று திட்டவட்டமாக டிடிவி தினகரன் தெரிவித்த வேளையில் அவரை செங்கோட்டையன் சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வருகிறதுனே சொல்லலாம். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.